வாழ்க வளமுடன். இந்த நாள் இனிய நாளாக மலரட்டும். இது உங்கள் Nivi. இங்கே நாங்கள் ஒரு கிட்ஸ் ப்ளே ஏரியாவுக்கு வந்திருக்கோம். இந்த இடத்துல எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச விஷயத்தை தான் இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிறேன்.
சின்ன குழந்தைங்க விளையாடுற இடங்க இது. அப்படி தான் நினச்சி நானும் உள்ளே வந்து பார்த்தேன். இந்த இடத்துல ஒரு டிஸ்பிளே வச்சுருக்காங்க. என்னென்னு பார்த்தா எல்லா பீரியாடிக் டேபிள் ஆஃப் எலமெண்ட்ஸையும், அதாவது நூற்றி பதினெட்டையும் அழகாக இந்த டிஸ்பிளேல வச்சுருக்காங்கங்க. அதை நம்ம நம்ம ப்ரெஸ் பண்ண உடனே அங்கே வச்சுருக்காங்க. அந்த அங்கே லைட் எரியுது. அந்த பாக்ஸில் நம்ம ப்ரெஸ் பண்ண உடனே அந்த இடத்துல லைட் எரியுது. அதுக்குள்ளே அதை வச்சுருக்காங்க. இங்கே ஒரு சயின்டிஸ்ட் வந்து நமக்கு அதை பற்றின இன்ஃபர்மேஷனும் நமக்கு இருக்க குவரிஸையும் கிளியர் பண்ணுறாங்க. அந்த எலமெண்ட்டால் நமக்கு என்னென்ன யூசஸ், அது எங்கேருந்து எடுக்கிறோம், அதோட சைட் எஃபெக்ட் என்ன எல்லாமே கொடுத்துருக்குங்க. இந்த மாதிரி ஒரு இன்னோவேட்டிவாக நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. அதுவும் ஜீரோ டு ஃபைவ் இயர்ஸ்க்கான ப்ளே குரூப் ஏரியா இது. இந்த இடத்துல என் குழந்தைங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி இதை பார்த்தாங்க. அந்த நூற்றி பதினெட்டுமே கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிக்கிற மாதிரி அதோட யூசஸ் என்ன, அதை எங்கேருந்து எடுக்கிறோம் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி இன்னோவேட்டிவாக இன்ஃபர்மேட்டிவாக இருந்தால் எல்லாருக்குமே இது என்னென்னு பார்க்கணும், தெரிஞ்சுக்கணுன்னு ஆசை வரும். அப்படி தான் நானும் போய் இதை பார்த்தேன். பாருங்கள், அங்கே லைட் எரியுது. அதுக்குள்ளே அதை வச்சுருக்காங்க. அது ரொம்ப எக்ஸ்பென்சிவாக அதை பற்றிலாம் கூட கொடுத்துருக்காங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.